ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் வருகிற ஜூலை மாதத்துடன் முடிவடைகிறது. புதிய ஜனாதிபதி வேட்பாளரை தேர்ந்தெடுக்க பிரதான அரசியல் கட்சிகள் இப்போவே ஆலோசனைகளை தொடங்கிட்டாங்க. இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியை பீகார் முதல் மந்திரியும் ஐக்கிய ஜனதா தளம் தலைவருமான நிதிஷ்குமார் சந்தித்து பேசியிருக்கிறார். புதிய ஜனாதிபதி பதவிக்கு பாஜக தலைவர்கள் L K Advani, Murali Manohar Joshi, R S S தலைவர் மோகன் பகவத், பாராளுமன்ற மக்களவை சபாநாயகர் சுமித்ரா மகாஜன், ஜார்க்கண்ட் மாநில பெண் கவர்னர் திரௌபதி முர்மு, இந்தி நடிகர் அமிதாப் பச்சன் ஆகியோரது பெயர்கள் அடிபடுகின்றன. அதே மாதிரி தென்னிந்தியாவிலிருந்து நடிகர் ரஜினிகாந்த் பெயரும் தொழிலதிபர் இன்போசிஸ் நாராயணமூர்த்தி பெயரும் ஜனாதிபதி பதவிக்கு அடிபடுகிறது. இந்த இருவரது பெயர்களையும் பாஜக ரகசியமாக வைத்துள்ளதாக தெரிகிறது. இதை பற்றி பிரபல ஆங்கில பத்திரிகையில் the next first citizen என்ற தலைப்பில் கட்டுரை வெளியாகி இருக்கிறது. அதாவது ஜனாதிபதி பதவிக்கு நடிகர் ரஜினிகாந்த் பெயர் பரிசீலனையில் இருப்பதாக வரும் செய்திகள் தமிழக அரசியல் களத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.